ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு அப்புறம் என்னோடய உண உறவினர்கள் எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks சொல்லிக்கிறேன். ஏன் புதுசாக எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஒரு ஃபங்க்ஷன் போனப்போ நீ ஃபஸ்ட்டே வந்திருந்தால் ஒரு வீடியோ எடுத்துருக்கலாம், விளாக் போட்டிருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ரீசெண்டாக போன ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனேன். எங்கள் மாமா பையனோட பொண்ணு காது குத்து விழாக்கு. ஸோ அதுலேயும் எங்கள் மாமா பொண்ணு கிட்ட இருந்தாங்க, நீ ஃபஸ்ட்டே வந்திருந்தால் விழாக்கு போட்டிருக்கலாமே, நான் கொஞ்சம் லேட்டாக போனேன் அதனால் அப்படி கேட்டாங்க. அவங்க கேட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இருந்தாலும் என்னால் அங்கே போய் வீடியோ எடுக்க தோணலை. ஏன்னா நிறைய ரெண்டு வாட்டி வீடியோ எடுத்ததுக்கு நிறைய பேர் வந்து வீடியோவில் விஷுவல் ஆகிறது பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வீடியோ என்னுடைய ஃபேஸ் இருக்கிறத போடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ரொம்ப ஹர்ட் ஆச்சு. ஸோ அதனால் இனிமேல் நான் அந்த மாதிரி ரிலேட்டிவ்ஸ் சொந்தக்காரங்க எங்கே எங்கே போனாலும் வீடியோ எடுக்கணுன்ற தாட் எனக்கு வரலை. ஸோ இது வந்து நம்ம வீட்லேயே போட்டுக்கலாம், அவங்கள யாரும் கஷ்டப்படுத்த வேணாம் அப்படின்னு சொல்லி தான் விட்டுட்டேன். ஸோ அதனால தான் வந்து அவங்க கேட்டதே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஈவினிங் விழாக்கு தான் போட்டிருக்கேன் சின்னதாக. என்னன்னு பார்த்தீங்களா, வீடு வீடு க்ளீன் பண்ணுறது, கிச்சன் க்ளீன் பண்ணுறது, ஃபஸ்ட்டு ஹால் க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எங்கள் வீட்டில் சாமான் நிறைய இருந்துச்சு. அந்த சாமான் தேய்க்காம தேய்க்காம ரெண்டு நாளாக சேர்ந்துச்சு, ரொம்ப சேர்ந்து சேர்ந்து வந்துச்சு. அதை தேய்க்கணும் அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் எனக்கு பாப்பா தூங்க வைக்கணும், அழறான், ஸோ அவங்க வச்சுட்ருக்கோம் அப்படின்ற மாதிரி ஏதோ சுச்சுவேஷன் அமைச்சிட்டு இருக்கு. ஸோ இன்றைக்கி எங்கள் அவங்க அக்கா கொஞ்சம் தூக்கிட்டு போனாங்க வெளியே விளையா விளையாட்டு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க உதவியால் தான் எனக்கு கொஞ்சம் சாமான் தேய்க்கலான்னு வந்தேன். ஸோ பாதிக்கு மேலே தேய்ச்சாச்சு. பாதி தேய்ச்சி முடிக்கும் போதே பாப்பா வந்துட்டாங்க. ஸோ இப்போ அவங்க வந்து தண்ணி குடிச்சிட்டு போனாங்க ஏற்கனவே விளையாடிட்டு. ஸோ மீதி சாமான் கண்டிப்பாக தேய்க்க முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால் அது சுத்தமாக கழுவி ஒரு ஓரமாக வச்சுட்டு அப்புறமா சோப் போட்டு தேய்ச்சிக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ கேஸ் ரொம்பவே அழுக்காக இருந்துச்சு. ஸோ அதையும் க்ளீன் பண்ணணும். ப்ளஸ் ஹால் ரொம்பவே இதுவாக இருக்குது. ஸோ அதை பார்க்கணும். சரி கிச்சன்லேயே இருந்தால் எனக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் இருந்தாலும் எனக்கு பத்தாது, அவ்வளோ வேலை இருக்குது கிச்சனில். ஸோ இங்கேயே இருந்தால் வேலைக்கு ஆகாது அப்படி சொல்லிட்டு நான் ஃபாஸ்ட்டாக இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். ஸோ சாமான் அப்புறம் தேய்ச்சிக்கலாம், இப்படி தாங்க எனக்கு சாமான் சேர்ந்து போகுது, அப்புறம் தேய்ச்சிக்கலாம் அப்புறம் தேய்ச்சிக்கலாம் சொல்லிட்டு. ஸோ எனக்கு பே மா மற்ற வேலையை பார்க்கணும் இல்லையா. ஸோ இன்னொருத்தவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா பாப்பா அவங்ககிட்ட விட்டுட்டு நான் பாட்டும் ரிலாக்ஸாக எல்லா வேலையும் பார்ப்பேன். நான் மட்டுமே எல்லாமே பண்ணுறதுனால க்ளீனாகவும் இருக்கணும், ப்ளஸ் பாப்பாவும் பார்த்துக்கணும். பெரிய பையனும் ஒரு four years four and half years ஆகுது குழந்தை, அவனுக்கும் நான் தான் எல்லாமே பண்ணணும். ஸோ சாப்பாடு ஊட்டுறதுலேருந்து அவனை கவனிக்கிறதுலேருந்து எல்லாமே. ஸோ அதனால் எனக்கு வந்து வேலை ரொம்பவே இழுக்குது. ஸோ என்னால் க்ளீன் மொத்தமாக வந்து ப்ரெஷ் போட்டு எல்லாமே கிச்சன் க்ளீன் பண்ணணும் தான். ஆனால் எனக்கு இப்போ எனக்கு டைம் இல்லை. பாப்பா ஏற்கனவே வந்து போயிட்டாங்க. ஸோ மறுபடியும் வந்துட்டாங்கன்னா அழ ஆரம்பிச்சிருவாங்க.
ஸோ ஏற்கனவே வந்து போனதுனால பாப்பா கிட்ட கெஞ்சி நான் வாட்டி கொஞ்சம் எடுத்துகிட்டு போம்மா அப்படின்னு சொல்லி கொடுத்து விட்டுருக்கேன். ரிட்டர்ன் வந்தாங்கன்னா அதுக்கப்புறம் சமாளிக்க முடியாது. ஸோ அவங்க டைம் ஓவர் ஆகிடும். ஸோ இது ஒரு நான் செய்யறதுக்கு ஒரு அஞ்சரை மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகி பண்ணிகிட்ருக்கேன் நான். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஏழு ஏழரைக்கெல்லாம் வந்து பாப்பாவுக்கு எதனா சாப்பிட கொடுக்கணும். பெரிய வந்து சீக்கிரம் தூங்கிடுவாங்க ஸ்கூல் போகிறதுனால. ஸோ அவங்கள கவனிக்கணும். அவங்க தூக்கம் வர டைமில் தான் வீட்டு உள்ளே வருவாங்க. அன்றைய தூக்கம் வச்சுன்னு கத்துவாங்க, பசிக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க கையெல்லாம் கழுவிட்டு வெளியே விளையாட்டு வருவாங்க. ஸோ அதெல்லாம் நான் பார்த்துக்கணும். அதனால் செஞ்சது போதுடா சாமி வெளியே வந்து ஹால் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ஹாலில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பொருட்கள் மொத்தமே அவங்க சொப்பு சாமான் தான். குப்பை மண்ணை விட அவங்க சொப்பு சாமான் தான் அதிகமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் அப்படியே ஒரு ஓரமாக வலிக்கு தள்ளிட்டு அப்புறம் எடுத்துக்கலாம். சரி, ஒவ்வொன்றா குனிஞ்சு குனிஞ்சு எடுத்து என் இடுப்பு எலும்புலாம் உடையுதுங்க. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு அப்படியே ஓரமாக தள்ளிட்டு என்னால் முடிஞ்ச வரைக்கும் க்ளீன் பண்ணிடலாம் சொல்லி க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இப்போ தூங்குற டைம் வந்துருச்சுன்னா அப்புறம் கத்த ஆரம்பிச்சிருவாங்க. அந்நேரத்துக்கு என்னால் எதுவும் பண்ண முடியாது பாப்பா இடுப்பில் வச்சுட்டு. ஏன்னா அவங்க அக்காவும் படிக்க போயிடுவாங்க. ஸோ அவங்களும் டிஸ்டர்ப் பண்ண முடியாது. அதனால் ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம கடற்கன்னு பண்ணிடலாம் சொல்லிட்டு இப்போ நான் வீடியோவில் ஸ்பீடாக ஓட்டி காட்டுறேங்க. ஆனால் உண்மையாகவே நான் கொஞ்சம் ஸ்பீடாக தான் செஞ்சேன் நான். ஏன்னா எனக்கு டைம் இல்லை. இன்னும் வேறு ரூம் கட்டில் மேலே துணிங்கள்லாம் அப்படியே இருக்குது. அதை முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு நான் இறக்கட்டணும். ஏன்னா அது மேலே பாப்பா போய் படுத்துக்கிறாங்க. ஸோ பூச்சி தூசி ஏதாவது இருக்க போது அதை தட்டி அது மேலே துணியாவது போடணும் அப்படின்னு மைண்டில் வச்சுருக்கேன் நான். அதுவும் இந்த கேப்பில் நான் பண்ணியே ஆகணும். ஸோ அதனால் ஸ்பீடாக செஞ்சுட்ருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ யூடியூப்பில் ஒரு புது ரூல் போட்டிருக்காங்க. ஏற்கனவே நான் வீடியோ போட்டு தக்கத்தேமித்தா மாடிட்டுருக்கேன். ரொம்பவே சொதப்பல். ஏன்னா தள்ளி தள்ளி வீடியோ போடுறது, ஷார்ட்ஸ் எப்பயாவது போடுறது, லாங் வீடியோ எப்பயாவது போடுறது சொல்லி ஒரே எப்போவோ போட்டு என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ஒன்று ரெண்டு பேரும் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கும் எனக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி ஒன்று செஞ்சாங்க பாருங்கள். அதை தான் என்னால் சகிச்சிக்கவே முடியல, ஏற்றுக்கவும் முடியல என்னால். நான் ஏன் சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, நானே யா யாரோ போகிற வீடியோவை டப் பண்ணி இப்போ தான் போட்டுட்ருக்கேன். ஓன் வீடியோ போடணும் எனக்கும் ஆசை தான், நான் எல்லாம் சொல்ல. நான் அதுக்காக மைக்கும் வாங்கியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. ஆனால் வந்து சப்போர்ட்டிங் கேரக்டர் என் ஹஸ்பண்ட் வந்து அவங்க காலையில் ஏழரை மணிக்கு வேலைக்கு போயிட்டு நைட்டு நைன் தேர்ட்டிக்கு மேலே வீட்டுக்கு வராங்க. ஸோ வந்தவொடனே சாப்பிட்டு தூங்குறதுக்கு அவங்க டைம் கரெக்டாக இருக்குது. அதுக்குள்ளே பாப்பா கொஞ்ச நேரம் பிடிச்சிப்பாங்க. அவங்க பிடிச்சிக்கிறது தான் நான் வந்து நைட் டிஃபனே செய்யணும் நான் எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. ஆக்சுவலி பிஃபோராக வந்து பாப்பாவுக்கு என் பெரிய பையனுக்கு எட்டு மணிக்கெலாம் என்ன ஏதாவது செஞ்சு ஊட்டிடுவேன், தோசை ஏதாவது. ஸோ எவ்வளோ கேவலமாக இருக்குது பாருங்க என் கிச்சனு. ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி இப்படி கேவலமாக இருக்குது. இது நான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணால் சத்தியமாக நாள் பத்தவே பத்தாது.
இது எல்லாமே கொஞ்சம் கடை கடைன்னு செஞ்சு இறக்கிட்டு பாப்பா வரதுக்குள்ளே செஞ்சிடுவேன் நான். எது செஞ்சாலும் ஹால் மட்டும் நீட்டாக க்ளீன் பண்ணிடுவேன். ஏன்னா தூங்குற இடம், குழந்தைங்க பூச்சி எதுவும் அவங்கக்கிட்ட வந்துடக்கூடாது, அதனால். ஸோ இதெல்லாம் வந்து அரைக்குறையாக தாங்க பண்ணுவேன் நான். அவ்வளோதான் முடியும், அதுக்கு மேலே முடியாது. ஸோ அம்மா எப்பாவது வந்திருந்தாங்கன்னா அப்போ ஃபுல்லாக க்ளீன் பண்ணுவேன். யூடியூப் விஷயத்துக்கு வரலாம் வாங்க. இப்போ என்ன ரூல்ஸ் போட்டிருக்காங்கன்னா, ஜூலை ஃபிஃப்டீன்த்லேருந்து இந்த மாதிரி ஓன் கண்டென்ட் போடணும், ஓன் வாய்ஸ் போடணும், அப்புறமேட்டு அடுத்தவங்க வீடியோ போடக்கூடாது, என்னென்னவோ போட்டிருந்தாங்க. அதெல்லாம் கேட்டு ரொம்பவே ஷாக் ஆகிட்டேன். அதுக்கு முன்னாடி என் ஃபோனை தொலைச்சிட்டேன் நான். அது ஒரு விஷயம். ஃபோன் வந்து ஒரு ஃபங்க்ஷன் போன சொன்னேன் இல்லைங்களா, அங்கே என் ஃபோனை விட்டுட்டு வந்துட்டேன் எங்கள் அக்கா வீட்டில். அது என் கைக்கு வந்து சரி ஒரு வாரம் ஆச்சு. அந்த ஒரு வார கேப்பில் தான் இந்த விஷயம் நடந்தது, யூடியூப்பில் புதுசாக ரூல்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது எங்கள் ஹஸ்பண்ட் ஃபோனில் தான் நான் பார்த்தேன். ஸோ அதில் ரொம்பவே நான் டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டு ரொம்பவே அப்செட் ஆகிட்டேன். ஸோ என்னடா பண்ணுறதுன்னு கன்ஃபியூஸ் ஆகிட்டு இதோட நிறுத்திடலாமா என்ன பண்ணலான்னு ரொம்ப குழப்பமாக இருந்துச்சு. ஏன்னா ஓன் கண்டென்ட்னா நம்மளால முடிய முடியும், ஆனால் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும் அதுக்கு. அது வரைக்கும் நம்ம சப்ஸ்கிரைப்ஸ் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கும் என்டர்டெயின்மெண்ட்க்கு வேறு சேனல் மாதிரி போயிடுவாங்க. அதனால் ஸோ ப்ளீஸ் அது மாதிரி தயவு செஞ்சு போகாதீங்க. நான் கண்டென்ட் போட நான் ட்ரை பண்ணுறேன், எனக்கும் ஆசை தான். ஸோ எனக்கும் என்னோடய ஓன் வாய்ஸில் போகணும்னு ஆசை தான். ஆனால் என்ன போடுறதுன்னு தான் ஒரு நான் ஏதாவது இப்போ கண்டென்ட்டில் நிறைய யோசிப்பேன் நான். இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், அப்படி பண்ணால் நல்லாயிருக்கும். அது எதுவுமே நான் வந்து எக்ஸிக்யூட் பண்ணதே இல்லை, அதெல்லாம் செஞ்சதே இல்லை. யோசிக்கிறதோடு சரி நிறுத்திப்பேன். ஏன்னா அதை பண்ணுற அளவுக்கு எனக்கு வீட்டில் டைம் இல்லைங்க, அதுதான் உண்மை. ஸோ இதை சொல்லி என் காலத்தை கழிச்சு உங்களுக்கு டைம் இல்லை டைம் இல்லை டைம் இல்லைன்ட்டு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, இன்னுமே டைம் இல்லாமே இருக்குது. ஸோ குழந்தைங்க கொஞ்சம் வளர்ந்தாதான் இதெல்லாம் முடியும் போல். எனக்கு ஃபஸ்ட்டு என் பசங்க தான் முக்கியம். ஸோ அதை அவங்கள கஷ்டப்படுத்திட்டு அவங்கள இது பண்ணிவிட்டு நான் யூடியூப்பில் பெரிய ஆளாகணும் நான் கண்டிப்பாக நினைக்கவே மாட்டேன். ஸோ அதனால தான் எனக்கு இவ்வளோ லேட் ஆகுது. ஸோ ப்ளீஸ் என்னை சப்ஸ்கிரைப் அப்படியே இருங்க. நான் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோஸ்லாம் போட ஆரம்பிக்கிறேன். இப்போதைக்கு நான் புதுசாக வந்து எந்த வீடியோ போடலான் இருக்கேங்க. பையன் ஆட்டம் போட வந்துட்டான். இப்படி தான் என் வீட்டுக்கு நாஸ்தி பண்ணுறாங்க. சரி பாப்பா விளையாடிட்டே போட்டோம் அப்படின்னு விட்டுட்டேன் நான். ஸோ வந்துட்டாங்க பார்த்தீங்களா. இவங்க தூக்கம் வச்சுட்டு கத்துவாங்க. இன்னொரு கொஞ்ச நேரத்தில் குட்டி பாப்பா வந்துடுவாங்க. கொஞ்சம் கொஞ்சம் வந்து குக்கிங் வீடியோ போடலான் இருக்கேன். ஸோ அதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா ஓன் கண்டென்ட்ல என்னால் அதுதான் போட முடியும். ஸோ ஷார்ட்ஸில் போட ட்ரை பண்ணிட்டுருக்கேன். அது கூடிய சீக்கிரம் போடுறேன் நான். ஸோ ஓரளவுக்கு என்னால் ஹாலு கிச்சன் பெட்ரூம்லாம் க்ளீன் பண்ணிட்டு ஸோ பெட்ரூமே பெருக்கிட்டு பாப்பா அதுக்கு இப்போ வெளியே கத்திட்டு இருக்காங்க வாசலில். அவங்க வந்தேன்னா அவங்கள தூக்கிக்கிட்டு அக்காவுக்கு பாய் சொல்லிட்டு இவங்களை தூங்க வைக்கணும், இதுதான் எனக்கு வேலைங்க. அதுக்கப்புறமா தான் எங்களுக்கு டிஃபன் செய்ய ஆரம்பிக்கணும். ஆக்சுவலி எங்கள் வீட்டுக்காரர் வந்தால் தான் அந்த வேலை ஆகும்னு ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அதுதான் உண்மை. சரி ஒரு வீடியோவில் ஒரு ஹாய் காட்டிட்டு போகிறாரு என் பெரிய பையன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இதோட என் வீடியோவை முடிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஏதாவது சமைக்கும் போது எனக்கு ஸ்பெஷலாக இருக்குது என்னும் போது இல்லை நான் என்ன சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு நான் போடுறேன். ஸோ பிடிச்சிருக்கவங்க கண்டிப்பாக எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ அவங்க அக்கா தான் இப்போ கிராஸ் பண்ணி போகிறது. எனக்கு அவங்க ரொம்ப சப்போர்ட்டாக இருப்பாங்க. அவங்களும் அடிக்கடி பாப்பா தூக்கி வச்சுட்டு எனக்கு ரொம்ப சப்போர்ட் சப்போர்ட்டாக இருக்கிறது அவங்க தான். ஸோ அக்கா இருக்கிறதுனால எனக்கு கொஞ்சம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். என் குட்டீஸ் வந்துட்டாங்க, நான் குட்டீஸை பார்த்துக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாக்கா tata, bye, take care, bye.